வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்றைக்கி நம்மளோட வீடியோ எயித்து ஸ்டாண்டர்டுக்கான தமிழ். இதில் நம்ம பார்த்துட்டு வர்றது மன வரைபடம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் செகண்ட் டேர்ம் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு மன வரைபடம் ஃபுல்லாகவே கொடுத்துட்றேன். ஏன்னா நிறைய பேர் மன வரைபடம் வேணும் அப்படின்னு கேட்டதுனால நம்ம இதை பண்ணியிருக்கிறோம். ஏற்கனவே நம்ம ரெண்டு வீடியோ போட்டாச்சு. இது வந்து மூணாவது பார்ட்டு. சரிங்களா? இயல் நான்கில் செகண்ட் டேர்ம் பொறுத்த வரைக்கும் இயல் நான்கு, ஐந்து, ஆறு. சரிங்களா? மூன்று இயல் வரும் இதில். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குறது வேற்றுமை பார்க்கலாம். மன வரைபடம் அப்படின்னா என்னதுங்க? இருக்கக்கூடிய கருத்தை சுருக்கி நம்மளுக்கு படிக்கிறதுக்கு, அதாவது எக்ஸாமுக்கு முன்னாடி பார்த்துட்டு போனால் ஃபுல்லாக நல்லா ஒரு கோத்ரூ பண்ணியிருக்கிறோம், நல்லா படிச்சிருக்கிறோம். எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ரீகால் பண்ணுறதுக்காக இந்த இது ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? நம்ம எந்த அளவுக்கு நம்ம இதை புரிஞ்சு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் மன வரைபடம். சரிங்களா? இது மோ மோஸ்ட்லி நீங்களே பண்ணணும். இதை இருந்தாலும் இதை பண்ணுறோம், உங்களுக்கு நீங்கள் எப்படி படித்து புரிஞ்சிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மன வரைபடம் நீங்கள் பண்ணுங்கள், அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். சரிங்களா? இது வந்து நம்ம ஓனாக பண்ணுறதா, இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு இல்லை, முக்கியமான பாயிண்ட்டை எடுத்து பண்ணணும், அவ்வளோதான் மேட்ரு. சரியா? ஓகே, நம்ம அப்படியே உள்ளே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து அப்டேட், அதாவது போடுற வீடியோக்கள் எதுவுமே வந்து தெரியலை. ஸோ அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஸோ அதனால் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு போடுறேன், வீடியோக்கள் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, நம்ம பார்க்கலாம் வேற்றுமையின் வகைகள். சரிங்களா? இலக்கணம் பாட்டில் வேற்றுமை, வேற்றுமையின் வகைகள் என்ன, எத்தனைங்க? எட்டு வகைப்படும். வேற்றுமை உருபு எத்து எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். இதில் முதலாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை, இதுக்கு உருபு கிடையாது. உருபு அப்படின்னா என்னதுங்க? ஐயால் கூ இன்னது கண். நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம், வீடியோவில் உங்களுக்கு பார்த்துருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தெளிவாகவே நம்ம போட்டிருப்போம். ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு வேற்றுமை வந்து டீச் பண்ணியிருக்கேன். இலக்கணம் பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக தான் டீச் பண்ணி தான் அதுக்கப்புறம் தான் கொஷின் போடுவோம். ஏன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற லெசன்ஸ் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கலாம், ஆனால் இலக்கணம் அப்படிங்கிறது நம்ம ஃபுல்லாக லெசனை ஒரு கோத்ரூ பண்ணோம்னா தான் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். அதனால் அங்கேயே நம்ம ஃபுல்லாக சொல்லியிருக்கிறோம். ஸோ முதலாம் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உறுப்பு கிடையாது, உருபு கிடையாது. இரண்டாம் வேற்றுமையிலேருந்து ஏழாம் வேற்றுமை வரைக்கும் உருபு இருக்குது. சரியா? ஓகே, இப்போ வேற்றுமையின் வகைகள் இப்படி போட்டுக்கோங்க. இதை நம்ம தனித்தனியாக கூட போடலாம். முதலாம் வேற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தனித்தனி பாக்ஸாக கூட போடலாம். பட் இப்படியும் போடலாம். சரிங்களா? இது வந்து இப்படி தான் போடணும் அப்படி தான் போடணும் அப்படிங்கிறதுலாம் ரூல்லாம் கிடையாது. சொல்லக்கூடிய கருத்து எக்ஸாக்ட் கருத்தாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஸோ வேற்றுமை எத்தனை வகைப்படுங்க? எட்டு வகைப்படும். முதலாம் வேற்றுமை அப்படிங்கிறது எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? முதலாம் வேற்றுமைக்கு இன்னொரு பேர் என்ன? எழுவாய் வேற்றுமை. இதுக்கு உருபு கிடையாது. சரியா? அடுத்தது இரண்டாம் வேற்றுமை. இது செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு. சரிங்களா? இன்னொரு பொருள்ல சொல்லுவோம் செய்யப்படு பொருள். இரண்டாம் வேற்றுமைக்கு இன்னொன்னு இன்னொரு பேர் எப்படிங்க? செய்யப்படு பொருள் வேற்றுமை. இதனுடைய உருபு என்னதுங்க? ஐ. இரண்டாம் வேற்றுமையின் உருபு ஐ. இது எந்தெந்த பொருள்களில் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை அப்படிங்கிற பொருள்கள்ல வரும். சரிங்களா? ஆக்கல், அழித்தல், அடைதல். ஒரு எடுத்துக்காட்டா என்ன சொல்லலாம்? இப்ப கரிகாலன் கல்லணையை கட்டினான் அப்படின்னா ஆக்கல், ஒரு அங்க ஒரு கல்லணை கட்டப்பட்டிருக்கு, ஆக்கப்பூர்வமான ஒரு செயல் நடந்திருக்கு அப்படிங்கும் பொழுது அது ஆக்கல் நிகழ்ச்சியில வரும். சரிங்களா? அதேதான். மூன்றாம் வேற்றுமை. மூன்றாம் வேற்றுமை கருவி பொருள் கருத்தா பொருள்கள்ல வரும். சரிங்களா? ஒரு கருவி பொருள், ஒரு கருவியை வச்சு செய்யக்கூடியது. கருத்தா அப்படின்னா அதுவே, அதாவது வள்ளுவர் திருக்குறளை இயற்றினார், உளியால் சிலை செதுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? அந்த மாதிரி வரும். கருவி பொருள், கருத்தா பொருள், இந்த மாதிரி இதுல வரும். இதுக்கு உருபுகள், மூன்றாம் வேற்றுமையின் உருபுகள் அப்படின்னு பார்த்தோம்னா இதுலயே அப்படியே இதை ஃபுல்லா அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். சரிங்களா? அப்படியே ஃபுல்லா தெளி தெளிவான மாதிரி தான். இப்போ மூன்றாம் வேற்றுமை எந்தெந்த பொருள்களில் வரும்? கருவி பொருள், கருத்தா பொருளில் வரும். உருபுகள் என்ன? ஆள், ஆண், ஓடு, ஒடு, இதுதான் உருபுகள். அடுத்தது பார்த்தோம்னா நான்காம் வேற்றுமை. இது என்னென்ன பொருள்கள்ல வரும்? கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை. இது இந்தந்த பொருள்கள்ல வரும். நான்காம் வேற்றுமை இந்தந்த பொருள்கள்ல வரும். உருபு கு. அடுத்தது ஐந்தாம் வேற்றுமை நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது, இந்த பொருள்கள்ல வரும். சரிங்களா? ஐந்தாம் வேற்றுமை என்னென்ன பொருள்களில் வரும்? நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது, இந்த பொருள்களில் வரும். ஏற்கனவே நம்ம பார்த்தது தான், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொருள்கள் அப்படின்னா என்ன சொல்றாங்க? இந்த மாதிரி நீங்கள்னா தலையின் இழைந்த மயிர், ஒப்புனா பாம்பின் நிறம் ஒரு குட்டி. சரிங்களா? ஒப்புக்கிறோம். சரிங்களா? பாம்பின் நிறம் ஒரு குட்டி. எல்லைனா தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல். ஏது ஸ்லேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம். இந்த மாதிரி இதுதான். சரிங்களா? இந்த பொருள்கள்ல வரும். பகைனா புகை மனிதனுக்கு பகை அப்படிங்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான பொருள்கள்ல வரக்கூடியது தான் நம்ம பொருள் அந்த இதுல சொல்றோம்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும் நல்லாவே. லெசன் படித்து பார்த்தீங்கன்னாலும் ஓகே. உருபு, இப்போ ஐந்தாம் வேற்றுமையின் உருபு என்ன? இன் இல். சரிங்களா? உருபு எப்படி சொல்கிறோம்? இன் இல் அப்படின்னு எப்படி சொல்கிறோம்? இப்போ இன் இல் அப்படிங்கிறோம். சரிங்களா? ஐந்தாம் வேற்றுமையின் உருபு என்ன சொல்கிறோம்? இன் இல் அப்படிங்கிறோம். இப்போ தலையின் இழிந்த மயிர் அப்படிங்கிறோமா? இன் வருதா இங்க? தலையின் இழிந்த மயிர் அப்படின்ட்டு. சரியா? பாடுவதில், சரிங்களா? சிலேடை பாடுவதில் இல். ஓகே, இதுதான். இங்க பாருங்க, அது ஆது ஆ இதெல்லாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை உருபு. இங்க பாருங்க, ராமனது வில், அதுன்னு வருதா இந்த இடத்துல? ராமனது வில், நண்பனது பகை, இதுதான். சரிங்களா? இதுதான் நம்ம உருபு அப்படின்னு சொல்லுவோம். இப்ப ஆறாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை என்ன பொருள்கள்ல வருது? உரிமை பொருள்களில் வரும். உரிமை பொருள்கள்லாம் என்னதுங்க? ஆறாம் வேற்றுமையில உரிமை பொருள்கள் அப்படின்னு சொல்றோம். உரிமை பொருள்னா என்ன? இத கிழமை பொருள்கள் அப்படின்னு சொல்லுவோம். உரிமை பொருள்னா ராமனது வில், இது ராமனுடைய வில். சரிங்களா? நண்பனது கை அப்படின்னு உரிமை. சரியா? தன்னுடைய பொருள் அப்படிங்கிற அந்த உரிமை பொருள்கள்ல வரக்கூடியதுதான் அது. சரியா? இப்ப என்னென்ன பொருள்கள்ல வரும்னு சொல்லியிருக்கோம். என்ன பொருள்? ஆறாம் வேற்றுமை அப்படிங்கிறது உரிமை பொருள்கள்ல வரும். உருபு இதுக்கு என்னதுங்க? ஆறாம் வேற்றுமைக்கு உருபு என்னது? அது, ஆது, அ, இதெல்லாம் ஆறாம் வேற்றுமைக்கான உருபு. கண்டிப்பா இதுதான் முக்கியம். வேற்றுமை உருபுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்க எயித்து ஸ்டாண்டர்ட் அளவுல தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு கொஸ்டின் வரக்கூடியது கண்டிப்பா இதை தான் கேட்பாங்க. வேற்றுமை எத்தனை வகைப்படும்? சரிங்களா? வேற்றுமை உருபு எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்கறது. அதுக்கப்புறம் முதலாம் வேற்றுமைக்கு உருபு இருக்கா இல்லையா? எட்டாம் முதலாம் வேற்றுமை எட்டாம் வேற்றுமைக்கு உருபு இருக்கா இல்லையா, அந்த மாதிரி கேட்பாங்க. சரிங்களா? அது நம்மளுக்கு சரியா தவறா அந்த இதெல்லாம் வரும். அடுத்தது இரண்டா, அதே மாதிரி முதலாம் வேற்றுமைக்கு இன்னொரு பேர் என்ன? எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவோம். இரண்டாம் வேற்றுமைக்கு இன்னொரு பேர் செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படிங்கிறோம். அதே இதுக்கு எந்தெந்த பொருள்களில் வரும்? இரண்டாம் வேற்றுமைக்கான பொருள்கள். சரிங்களா? வேற்றுமை பொருள். அதே மாதிரி உருபு என்ன அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? இப்படிதான் கொஸ்டின் வரும். மூன்றாம் வேற்றுமைக்கான பொருள்கள் என்ன? வேற்றுமை பொருள். சரிங்களா? இந்த மாதிரி பொருள் என்ன, அதனுடைய உருபு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். முக்கியமான விஷயம் இது மட்டும்தான். சரிங்களா? அதே மாதிரி எந்த உருபு எதுக்கு உருபு கிடையாது? எட்டுக்கும் ஒண்ணுக்கும் உருபு கிடையாது. இதுதான் முக்கியமான விஷயம். சரிங்களா? இதுதான் இந்த இதுல மொத்தமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அடுத்தது ஏழாம் வேற்றுமை அப்படின்னு பார்த்தோம்னா இது என்னென்ன பொருள்கள்ல வரும்? காலம், இடம் ஆகியவற்றை குறிக்கும் சொற்கள்ல வரும். சரிங்களா? ஏழாம் வேற்றுமை உருபு என்னதுங்க? கண். ஏழாம் வேற்றுமைக்கு உருபு கண். இது எப்படி வரும் பாருங்க.
இது வந்து உரிய உருபு கண் மட்டும் இல்லை, இது இந்த பொருள்கள்லையும் வரும். கண், மேல், கீழ், கால், இல், இடம் போன்ற இதுவும் உண்டு இந்த உருபுகள்ல. இது ஏழாம் வேற்றுமைக்கு இந்த இதுவும் இருக்கு. சரியா? எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது. சரிங்களா? இரவின் கண் மழை பெய்தது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வரதுதான் ஏழாம் வேற்றுமை. நம்மளுக்கு எப்படி கொடுப்பாங்க, இது எந்த வேற்றுமை உருபு அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு நாலு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டு நம்மளுக்கு எந்த வேற்றுமை உருபு இது அப்படின்னு நம்மளுக்கு கேட்பாங்க. இது நம்மளுக்கு பாக்ஸ் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நம்மளும் வந்து இங்க பாருங்க இந்த மாதிரி வரும். சரிங்களா? இதுல உருபு எந்த இந்த ஐ கொடுத்துட்டா இது எந்த வேற்றுமை உருபுக்கான ஐ அப்படின்னு கேட்கலாம். பொருள் கொடுத்துட்டு இது எந்த வேற்றுமை உருபுக்கான பொருள் அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? இப்படிதான் நம்மளுக்கு கொஸ்டின் வரும். அதனாலதான் நம்ம இப்படி இதை நம்ம சரியா தெரிஞ்சு வச்சிருக்கணும். சரியா? இப்ப எட்டாம் வேற்றுமை விழிப்பொருள்களில் வரும். விழி இதுக்கு உருபு கிடையாது நம்ம சொல்லிட்டோம்ல. விழிப்பொருள்களில், விழிப்பொருள்கள்லாம் என்ன? இது வெளி விழி வேற்றுமை அப்படின்னு சொல்றோம். விழித்தல்னா என்னது? படர், அதாவது அழைத்தல் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அண்ணன் என்பது அண்ணா அப்படின்னு, புலவரே அப்படிங்கிறது அழை அழைத்தல், விழி விழித்தல் அப்படின்னு சொல்லுவோம், அழைத்தல். சரியா? அந்த வேற்றுமை அதுலதான் இது வரும். சரியா? அவ்வளோதான்ப்பா. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்க. நம்ம புரிஞ்சுக்கிறது வேற்றுமை உறுப்பு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இவ்வளோதான். இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே போதும், படித்த மாதிரி தான். சரியா? ஃபுல்லாக தெளிவான மாதிரி தான். நம்மளுக்கு எக்ஸாம்பிள் மட்டும் தெரியணும். சரிங்களா? இதை இப்போ எப்படி எழுதலாம் அப்படின்னா நம்ம அங்கே பார்த்த மாதிரி தான். முதலாம் வேற்றுமைனா எழுவாய் வேற்றுமை, உருபு இல்லை. இரண்டாம் வேற்றுமைனா செய்யப்படு பொருள் வேற்றுமை, இதுக்கு உருபு வந்து ஐ. இது என்னென்ன பொருள்களில் வரும்? ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை இந்த பொருளில் வரும். மூன்றாம் வேற்றுமை அப்படிங்கிறது கருவி பொருள், கருத்தா பொருளில் வரும். இதுக்கு உருபு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆள், ஆண், ஓடு, ஒடு. அடுத்தது நான்காம் வேற்றுமை உருபு. இது பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன பொருள்களில் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை என பல பொருள்களில் வரும். இதோட உருபு என்னதுங்க? கு, நான்காம் வேற்றுமைக்கு. அடுத்தது ஐந்தாம் வேற்றுமை நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது இந்த பொருள்களில் வரும். உருபு இன், இல். ஆறாம் வேற்றுமை உரிமை பொருளில் வரும். உருபு அது, ஆது, ஆ. ஏழாம் வேற்றுமை காலம், இடம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய பெயர்களில் வரும். உருபு என்னதுங்க? கண். எட்டாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை உரி விழிப்பொருள்களில் வரும். உருபு இல்லை. அவ்வளோதான். சரியா? இதை பார்த்து அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஸோ இது வந்து எட்டு டைப் இதாகவே நீங்கள் ரவுண்ட் பண்ணி போட்டு காட்டலாம். சரியா? இது வந்து ஒரு நீங்கள் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு வந்து ஒரு ஷேப் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். சரியா? அதனால் பார்த்து கரெக்டாக பண்ணுங்க. நெக்ஸ்ட் லெசன் நம்மளுக்கு வந்து என்னதுங்க?
உங்களுக்கு எல்லா எக்ஸசைஸ் இதில் இருக்கக்கூடிய எல்லா பயிற்சி வினாக்களுமே நான் கொடுத்துருக்கேன். அதனால் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தெரியும். சரியா? அடுத்தது வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து திருக்கேதாரம். சரியா? இது முக்கியமானது. அடுத்து இந்த அதாவது அடுத்தடுத்து வரக்கூடிய செகண்ட் டேர்ம் பொறுத்த வரைக்கும் நிறைய இம்பார்ட்டன்ட் லெசன் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இதுக்கு வந்து நம்ம கொடுத்தே ஆகணும். சரியா? அதனால் பார்க்கலாம். ஓகேம்மா, கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை மற்றவங்களுக்கும் பகிர்றது ரொம்ப நல்ல விஷயம். நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கலாம். சரிங்களா? ஓகேம்மா, thank you.